வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நம்ம சின்ன சின்ன டிப்ஸை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு எனக்கு ஆன்லைனில் நிறைய ஹாரோஸ்கோப் வரும். அதில் ஒரு ஹாரோஸ்கோப்பை வந்து நம்ம இப்போ வந்து அனலைஸ் பண்ணலாம். இன்றைக்கி ஈவினிங் வந்தார் ஹாரோஸ்கோப். அவர் வந்து நைன்டீன் நைன்டி நைனில் பிறந்திருக்காருங்க. அவங்களுடைய ஃபாதரோட கேள்வி என்ன அப்படின்னா வந்து பையனுக்கு இருபத்தஞ்சி வயசாயிருச்சு, எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். ஸோ நான் எப்போ வேலை கெ கிடைக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ வந்து அவருக்கு வந்து ராகு தோசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரை ராகு தசை நடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ராகு தசை குரு புத்திங்க. ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராகு தசை குரு புத்தி புதன் அந்தரம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு தசை குரு புத்தி கேதுவோட அந்தரம். இப்போ நான் உங்களுக்கு என்ன பதில் சொன்னேன் அப்படின்னா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க, அவருக்கு வந்து ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எப்படி சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து பிரம்மாண்டத்தை குறிக்கும், தடை தாமதத்தையும் குறிக்கும். குரு புதன் ரெண்டுமே சாத்வீக கிரகங்கள். சாத்வீக கிரகங்கள் ராட்சசம் தாமசம் இருக்கு. எழுபது பர்சன்ட் வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அவருடைய அஷ்டவர்க்கத்தை படி பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்தில் முப்பத்தி ஆறு பரல் இருக்கு. முப்பத்தி ஆறுங்கிறப்ப நல்ல ஜாப் கிடைக்கும், நல்ல ஸ்கேல் கிடைக்கும். கடன் நிறைய இருக்கும். நோய் இருக்கான்னு கேட்டேன், ஆமான்னு சொல்லிட்டாரு. நோய் இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் அப்படின்ட்டாரு. எதிரிகள் நிறைய இருக்காரு. பையன் யார் பணம் கேட்டாலும் பையனுக்கு பணம் கொடுப்பாங்க அப்படின்ட்டார். அதனால் கிரெடிட் கார்டெலாம் வாங்க வேண்டாம், யூஸ் பண்ண வேண்டாம், ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள், ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அவரை பார்த்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு நான் பதில் சொன்னேன். அடுத்தபடியாக அவருடைய கேள்விக்கு பதில் வரணும்ல, அது என்ன அப்படின்னா, லக்னம். லக்னாதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புதன். புதன் வந்து ராகுவோட சேர்ந்துருக்கார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்றாம் வீட்டில் வந்து இருக்கார், ராகுவோட சேர்ந்துருக்கார்.
ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் இருக்குது. அவருக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறது. அஞ்சாவது வீட்டில் கேது இருக்குது. திருமணம் பண்ணால் குழந்தைகள் தாமதமாகும். உரிய நேரத்தில் குழந்தை பிறந்தால் கூட குழந்தைகளால் பிரச்சனைகள் வரும். எட்டு எட்டில் சனி இருக்கிறது வந்து ஆயுளுக்கு நீண்ட ஆயுள். பட் அங்கே குரு இருக்கார், குருவோட சந்திரன் சேர்ந்திருக்காரு. அப்போ சனியும் சந்திரனும் சேர்ந்துருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது வந்து புணர்ப்பு தோஷம். அது எட்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனால ஆயுளுக்கு பங்கத்தை ஏற்படுத்தும். எட்டாம் பாவகம் சம்பந்தப்பட்ட பங்கத்தை ஏற்படுத்தும். குரு இருக்கிறதுனால பங்கம் வந்து கொஞ்சம் குறையும். காலதாமன திருமணம் தான் நடக்கும். திருமணம் நடப்பதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலே கூட திருமணம் நிற்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் எந்த பிரச்சனைகளுமே வராது. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் வந்து சுக்கிரன் இருக்குது. சுக்கிரன் தான் நான் ஒன்று ரெண்டு மூணு கேது ராகு புதன் தொடர்பு. புதன் வந்து கேது வந்து ஏழாம் பார்வையாக புதனை பார்க்குறாரு, புதன் ஏழாம் பார்வையாக கேதுவை பார்க்குறாரு. லவ் மேரேஜுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பன்னெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறனால பெண்கள் நிறைய பெண் பிள்ளைகளோட தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னா பிளானட் கிடையாது, நாலுலேயும் கிடையாது, ஏழுலேயும் கிடையாது, பத்தில் மட்டும்தான் இருக்குது. திரிகோணத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சில் இருக்குது, ஒம்போதில் கிடையாது. பொருளாதாரத்தை பொறுத்த வரையில் இவர் வந்து சுமாராக இருக்கும், அவ்வளோதான். உபஜய தானத்தை பொறுத்தவரையில் பத்து பதினொன்றில் இருக்குது. ஓரளவுக்கு அவருக்கு வந்து சப்போர்ட்டிவ் கிடைக்கும். லக்னத்துக்கு முன்னாலே முன்னாலே ஒரு நல்லவரும் ஒரு கெட்டவரும் இருக்கார். நல்லதும் கெட்டதும் சேர்ந்து நடக்கும். ஏழாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு, குருவோட குருவோட சனி சேர்ந்துருக்கார். அதனால் வந்து காலதாமத திருமணம் தான் நடக்கும். வரக்கூடிய பெண் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு மூணு வருமானம் அந்த பொண்ணுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து நார்மலாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அஷ்டவர்க்க கணித முறைப்படி இப்போ லக்னம் பார்த்தீங்கன்னா அஷ்டவர்க்க கணித முறைப்படி லக்னம் வந்து முப்பது பாயிண்ட்டு, ஒன்றும் பிரச்சனை, லக்னம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் பார்த்தீங்களா பொருளாதாரத்தில் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொன்னால் இருபத்தோரு பாயிண்ட் தான் இருக்குது.
அதனால் பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஒரு லைஃப்பில் எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா எங்கேயோ மாட்டிக்குவார். கடன், கிரெடிட் கார்டெலாம் முதலே சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நான் முதல்லயே பார்க்கல, இப்போ தான் சொல்கிறேன். நிறைய முயற்சிகள் போடுவார். ராங் ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவலிங் நிறைய இருக்கும். உடன்பிறந்தவர் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இவர் எழுத்தாளர் ஆகலாம். நாலு வண்டி வாகனம் சுகம் சொத்து பத்து எல்லாமே இருக்கும். முன்னோருடைய ஆசீர்வாதம் இருக்குது. ஆறாம் பாவத்தில் தான் சொன்னேன் ஹெல்த் இஷ்யூஸ் நிச்சயம் வரும் இவருக்கு. எதிரிகள் நிறைய இருப்பாங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல. ஏழில் பார்த்தீங்கன்னா திருமணம் இருபத்தி மூணு தான். அதனால் இருபத்தொம்போது வயசில் திருமணம் நடக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு ஏக்கம் வந்து அவருக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். லக்னத்தை விட ஏழாம் பாவம் குறைவாக இருக்கிறது வந்து ஒரு வகையில் நல்லது. இவர் சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு பெண்மணியாக வருவார். எட்டாம் பாவத்தில் இருபத்தொம்போது பரல் இருக்குது, பரவாயில்லை. ஒம்பது அப்பா வகையில் பெரிய சொத்து ஒன்றும் கிடைக்காது. பூர்வ புண்ணியம், அதாவது பாக்கியஸ்தானம் வந்து குறைவான பலன் தான் இருக்குது. அதனால் ஹையர் எஜுகேஷன் போகிற தெக்கி தண்ணி தான் ஹையர் எஜுகேஷன் போவார். பத்து பதினொன்று ஒரு தொழில் ஸ்தானம் பரவாயில்லை.